எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ.
உனக்கென பிறந்தவ ரெக்க கட்டி பறந்தவ இவதான்.
வள்ளிக்கண்ணு, உனக்கு என்னடா ஆச்சு? என்னடா அது மூஞ்சியெல்லாம் வீங்கி போய் வந்திருக்குதே.
அம்மா அம்மா
அழாதடா என் தங்கம், என்ன ஆச்சுன்னு சொல்லுடா.
அம்மா, என் குழந்தையாளுக்கு என் வீட்டுக்காரு நகை எடுத்துட்டு வந்து கொடுத்தாருன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த நகையை பத்திரமா வைக்க சொல்லி என் குழந்தையா தான் என்கிட்ட கொடுத்தா. நான் அதை பத்திரமா தான் வச்சிருந்தேன். ஆனா நகையை காணும்னு சொல்லி என் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா. அப்புறம் அவரு என்னோட பீரோல இருக்கிறத பார்த்துட்டு நான் தான் திருடின்னு சொல்லி என் பேர்ல திருட்டு பட்டம் கட்டிட்டாருமா. வீட்டை விட்டு துரத்திட்டாருமா.
அத்தை, என்னாச்சு வள்ளிக்கு? ஏன் இப்படி மூஞ்சியெல்லாம் வீங்கி போய் கிடக்குது? ஏத்தா, நல்ல வசதியான இடத்துல என் புள்ளைய கொடுத்துருந்தா நகை நட்டோட சீருஞ்சிறப்புமா இருந்திருப்பா. இப்போ பாரு, ஒன்றும் இல்லாத வீட்டில் கொடுத்து ஒரு நகைக்கு திருட்டு பட்டத்தோட வந்து நிற்கிறாளே. அத்தை, நீங்கள் இப்படியெல்லாம் கோவத்தில் பேசாதீங்க. அண்ணன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டாரு.
என்ன அண்ணி, அப்ப நான் பொய் சொல்றேன் நீங்க சொல்றீங்களா? நான் திருடிப்பேன் தானே சொல்ல வரீங்க நீங்க?
இங்கே வாரு மருமவளே, தேவையில்லாம என் புள்ள மனசை நீ கஷ்டப்படுத்தாத. நல்ல இடமா பார்த்து நீ பண்ணி வச்ச, எல்லாம் உன்னால வந்தது வேணாம். நீ வாத்தா போலாம். வள்ளி வந்திருக்கிற நிலைமை பார்த்தா வீட்டில் ஏதோ பெரிய பிரச்சனை போல. இந்த சமயத்தில் சரி, அண்ணனை கூப்பிட்டு பேசினாதான் என்ன ஏதுன்னு தெரியும். வருஷம் வருஷம் என்னோட மனசு குளிர மாதிரி நீ பண்ணுவ. ஆனால் இந்த வருஷம் ஏன் விநாயகா அப்படி பண்ண? ஒவ்வொரு தடவையும் நான் உங்ககிட்ட வரையில அவ்வளோ சந்தோஷத்தோடு வருவேன். ஆனால் இப்போ கண்ணீரும் கம்பளியுமா என்னை வந்து முன்னாடி நிற்க வச்சிட்டியே. இந்த மனக்குறையெல்லாம் தீந்து ரெண்டு பேர் ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கணும்.
போன வருஷத்தை எனக்கு சீரும் சிறப்புமா முடிச்சு எங்க அம்மா வீட்டுக்கு நான் அனுப்பிட்டியே. ஆரம்பிக்கிற மொதல் வருஷத்துல மொதல் நாள் இன்னைக்கு. இன்னைக்கு நானும் என் புருஷனும் ஒன்றா சேர்ந்து எந்த கஷ்டமோ சங்கடமோ வராத மாதிரி நல்லா இருக்கோன்னு உன்னைத்தான் நம்பி வந்திருக்கிற.
என்னன்னு சொல்லு ஏதுன்னு சொல்ல, புள்ள வாழ்க்கை இப்படி போச்சுன்னா சொல்ல, வருஷங்கள் போனா என்ன நெஞ்சங்கள் கூடுதன்ன, ஏன் ஆத்தா இப்படி பண்ண கேட்கறக்கு மனசு இல்லை.
என்னம்மா நீ?
இந்த சிரிப்பத்தை நான் கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். நீ தான் நல்லது பண்ணி தரணும் சாமி.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கு. உங்க கொத்தங்குறைய இன்னைக்கோட நீங்க மறந்துருங்க. எல்லாம் இந்த சாமி வாத்து பண்ணி வச்சிரு.
உங்க வாக்கு பளிச்சா போதும் ஐயா, சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதுக்கு தான் நினைச்சுக்கோங்க. போயிட்டு வாங்க.
அப்படியே அந்த சாமியே நேர்ல வந்து சொன்ன மாதிரி இருக்குது. என்னத்த கோயிலுக்கு போயிட்டு வள்ளிய சந்தோஷமா கூட்டிட்டு வரீங்க? நம்ம குறையெல்லாம் யாருக்கிட்ட சொல்ல முடியும்? அந்த சாமி கிட்ட தானே. வருஷ பொறப்பு நாளும் அதுமா போய் என் குறையெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். வள்ளி, நீ கவலைப்படாத, ஆரம்பிச்ச நாள் உனக்கு நல்ல நாளாவே அமையி. அண்ணன் 2 நாள்ல வந்து உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு.
நிஜமாவா சொல்றீங்க அண்ணி? அவர் என்னை வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரா?
நான் என்ன பொய் சொல்றேன்னா உங்ககிட்ட? நிஜமாக தான் சொல்றேன். அண்ணன் உன்னை வந்து கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு.
அண்ணி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவர் வரமாட்டாரோன்னு நான் பயந்துட்டே இருந்தேன். நல்லதா போச்சு.
சரி, நீயும் போய் ரெஸ்ட் எடு. மருமகளே, என் மருமகளே.
சொல்லுங்க அத்தை, என்ன விஷயம்?
புது வருஷம் அதுவுமா எல்லாம் காலையில நேரமே எந்திரிச்சு கோலம் போட்டுட்டு தலைக்கு எண்ணெய் வச்சு குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ அங்கே பெட்ரூம்ல தூங்கி எந்திரிச்சு, சோப்பால வந்து தூங்கி எந்திரிச்சு, இப்படி தூங்கி வழிஞ்சுக்கிட்டே இருக்கிற. வருஷத்துல மொத நாள் எப்படி உருப்பிடு?
பரவாயில்ல அத்தை, ரெண்டாவது நாள் நான் உருப்பிட்டுக்கிறேன்.
இந்த வாய் கொழுப்பு இருக்குதுல்ல, முதல்ல போய் குளிப்போ.
அத்தை, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் என்ன தொந்தரவு பண்ணாதீங்களே. எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. கொஞ்ச நேரம் படுத்திருந்துட்டு அப்புறம் போறேனே.
இங்க பாரு, இன்னைக்கு பக்கத்து வீட்டில் லட்சுமி எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் கொண்டு போனாங்க.
ஐயோ, பக்கத்து வீடு ஏத்து வீடுன்னு எல்லா புராணத்தையும் ஆரம்பிச்சிருவாங்களே. அத்தை, நான் போய் குளிச்சுட்டே வந்துடுறேன்.
நான் எப்படி என் மருமகளை சமாளிச்சேன்னு பார்த்தீங்களா? நாம 2023 கடந்து வந்துட்டோம். கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது. ஆனால் வரப்போகிற 2024 நம்ம சிறப்பாக வரவேற்கணும்ல. அதுக்காக எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.